நான் ஒரு 1.5 வருஷம் கழிச்சு நான் கன்சீவ் ஆனேன். கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் கழிச்சு கன்சீவ் ஆனேன். அந்த ஒரு வருஷம் எனக்கு வந்து தெரியல, அந்த ஃபீலிங் எல்லாம் இல்லை. எனக்கு என்ன ஜாலியாக சுற்றணும் அவ்வளோதான் எனக்கு மைண்ட் செட் இருந்துச்சு. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி முடிஞ்சு அப்புறம் எனக்கு மனசுக்குள்ள ஒரு வலி வந்துச்சு பாருங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சின்னதுலேருந்து நான் சிக்கு சிக்கு சிக்குன்னு நிறையா மருந்து சாப்பிட்ருக்கேன். யூஸ்வலாகவே நிறைய மெடிசன் எல்லாமே அந்த கர்ப்பத்தை பிள்ளை பேரை தானே பாதிக்கும். அதனால நமக்கு தான் அந்த கஷ்டம், நம்மளை தான் அதுக்கு லாய்க்கியே இல்லை அப்படின்னுட்டு மைண்டெல்லாம் செட் பண்ணிக்கல. எப்படியாவது போராடி ஒன்னே ஒன்றாவது ஆண்டவர்கிட்ட வாங்கிடணும் அப்படின்னு ஒரு துக்கம் வந்துச்சு பாருங்க. நான் பண்ண ஜெபத்தெல்லாம் கேட்டால் இப்போ நினச்சா எனக்கு சிரிப்பு வருது. ஆனால் ஆண்டவர் அதை அங்கீகரிச்சார். இந்த ஆலயத்தில் கம்யூனியனை வாங்கி நான் அழுவேன். அடுத்த மாதம் எனக்கு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும், நான் 2 ஆளாக அந்த கம்யூனியனை சாப்பிட்ணும் அப்படியெல்லாம் ப்ரேயர் பண்ணியிருக்கேன். என் குழந்தை இந்த ஆலயத்தில் நடக்கணும், ஒன்றே ஒன்று போதும், ஆணோ பொண்ணோ கருப்போ வெள்ளையோ நோய் நொடி இல்லாமல் ஒன்றே ஒன்று ஆமாம் கொடுத்துருங்க, அதுக்கு மேலே நீங்கள் கொடுக்காட்டி கூட பரவாயில்ல அப்படின்னு ரொம்ப தேட ஆரம்பித்தேன். அப்போ பாஸ்டர் உங்களுக்கு அந்த சாட்சியை சொல்லிட்டாரு. பாஸ்டர் தலையில் கை வச்சு ஜெபிச்சார். ஏன்னா ஈசாக்கு ரெபேக்காளுக்காக ஜெபிச்சும் பொழுது ஆண்டவர் ரெபேக்காலை நினைத்தருளினார்னு. அது வரைக்கும் பாஸ்டருக்கும் அந்த ஒரு நாள் கூட அப்படி பேசினதே இல்லை. அவர் எந்த குழந்தைய தூக்கி கொஞ்சி நான் பார்த்ததே இல்லை. நான் தான் எல்லாத்தையும் குரங்குட்டி மாதிரி தூக்கி தூக்கி வச்சுப்பேன். என் கையில் எப்பவும் கங்காரு மாதிரி ஒரு குட்டி இருக்கும். ஆனால் பாஸ்டர் அவர் ஒரு குழந்தைய கூட அப்படி கணத்தை பிடிச்சி கிள்ளி பார்த்ததில்லை. ஆனால் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக என் தலை மேலே கை வச்சு ஜெபிச்சார். என் மனைவியை நினைங்க. அந்த மாதமே நினச்சிட்டு அவர் விசுவாசிச்சுட்டு அந்த கடை மெடிக்கல்ஸில் போய் மருந்து வாங்கினதெல்லாம் பாஸ்டர் உங்களுக்கு சொன்னார். அப்போல்லாம் எனக்கு சரியான கோவம் வந்துச்சு. இவருக்கு ரொம்ப தெரியுமா, என் வயிற்றுக்குள்ளே இருக்கிறது இவருக்கு எப்படி தெரியும்? ஆனால் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் அப்போ சேவூரில் vedhagamam கல்லூரியில் நான் அப்போ டீச் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போது அந்த பாஸ்டர் சுரேஷ் பாஸ்டர், எனக்கு மறக்க முடியாது அவரை. அவர் ஒரு ஆவிக்குரிய தகப்பன். அவர், பியூலாமா உனக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ வருஷம் ஆச்சு? ஒரு வருஷம் ஆச்சு பாஸ்டர். உனக்குன்னா பாப்பா பிறக்கணும்னு நினப்பே இல்லையா? நான் ஆண்டவர் தான் கொடுக்கணும் பாஸ்டர். இங்கே வா ஜெபம் பண்ணுறேன். உற்பவ காலத்திட்டம் ஆரம்பிச்சிருச்சு, நீ ஜாக்கிரதையா இருன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இவ்வளோதான் ஜெபம். பியூலாமா உனக்கு உற்பவ காலத்திட்டம் ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் ஜாக்கிரதையா இருந்துக்கோ, நீ கிளம்புன்னு. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அது எப்படி எனக்கே தெரியாமல் இவருக்கு தெரியும்? நமக்கு தானே ஃபஸ்ட்டு தெரியணும். ஆனால் ஆமேன்னு சொல்லிட்டு வந்தேன். அவர் சொன்ன நாள் கரெக்டாக எனக்கு அந்த 45 டேஸ் அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணும்பொழுது அதுக்கு முன்னாடியே அந்த பாஸ்டர் அதுக்கு முன்னாடியே அந்த ப்ரெக்னன்சி ஆயிருக்கணும். அந்த ஊழியக்காரனுடைய வார்த்தை கேட்கும்பொழுது எனக்கு நம்பிக்கை இல்லை, அது நடக்குன்ற எந்த எண்ணமும் எனக்கு இல்லை. ஆனால் அந்த வார்த்தை நிறைவேறுச்சு.
எனக்கு அந்த 1 இயர் ஏன் ஆண்டவர் 1.5 வருஷம் தள்ளி போட்டாருன்னு நான் பலிபீடத்துலேருந்து நினைக்கிறேன். அப்படிப்பட்டவர்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கணுன்றதுக்காக தான். அதனால் நான் ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். 1.5 வருஷம் எனக்கு தள்ளி போனதுக்காக நன்றி. உடனே கிடைக்கிறஞ்சிருந்தா ஒருவேளை அந்த ஆசீர்வாதத்தினுடைய மேன்மை தெரிந்திருக்காது. நெடுநாள் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல.